இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா யூடியூப்பில் பிஸ்னஸ் ரிலேட்டடான ப்ராசஸ்ஸு, சரிங்களா? ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா டிராஃபிக் சோர்ஸ், அதாவது நம்ம யூடியூப் அனலிட்டிக், நம்மளோட பிஸ்னஸில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ். ஸோ இந்த டிராஃபிக் சோர்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ஒரு பதினாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. அறுபத்தெட்டு மணி நேரம் பார்த்துருக்காங்க. அவரேஜாக பதினேழு செகண்ட். இம்ப்ரெஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம். அப்படின்னா என்ன அப்படின்னா கொண்டு போய் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ இது வந்து கிளிக், ஒரு இம்ப்ரெஷனில் எத்தனை பேர் கிளிக் பண்ணுறாங்க, அதாவது வந்து நூறுக்கு ஆறு பேர் கிளிக் பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ் தான் இது. ஸோ இது ஹெல்ப் எதுக்காக ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களோட வீடியோஸ் வந்து எந்த அளவுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ இதில் எனக்கு வந்து ஷார்ட்ஸ் தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ ஷார்ட்ஸில் என்னோட இது வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா யோசிச்சு பாருங்கள். ஸோ இது வந்து என்டர்டைன்மெண்ட் கான்செப்ட் கிடையாது, முழுக்க முழுக்க பிஸ்னஸ். உங்கள் பிஸ்னஸோட வீடியோவோ இல்லை ஒரு அவேர்னஸோ இல்லை பிராண்டிங்கோ வந்து இத்தனை பேர்த்துக்கு வந்து ஒரு மாதத்தில் ரீச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட் வந்து உங்களை தேடி வரும். ஸோ இது ப்ராப்பராக பிஸ்னஸுக்காக யூஸ் பண்ணுற ஒரு பிராண்ட் அக்கௌண்ட். ஸோ முழுக்க முழுக்க உங்கள் பிஸ்னஸுக்காக யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் வரும். Thank you.